வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா! முத்துமணி மண்டபத்து மெத்தனவே பூவிருத்து மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன் வேல் வேல், மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன் சித்து விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன் சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன் மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகிற மூலவன் மந்திரங்கள் போற்றுகிற மூலவன் மந்திரத்து மூலமதை தந்திரமாய் தந்தையர்க்கு மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன் மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன் வேலெடுத்து வீறு கொண்டு வீணர்களும் ஓடவென்று வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே வேலவனை வேண்டி நிதம் வெற்றி கண்டு வாழவென்ற வேகமாக போகுதையா கால்களே வேகமாக போகுதையா கால்களே கால் கடுக்க நீ நடந்த காரணத்தை கண்டு மிக காரியமாய் கையினையே காட்டுவான் காரியமாய் கையினையே காட்டுவான் பால் கொடுக்க பாய்ந்து வரும் பாசமிக தாயினை போல் பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான் பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான் ஓடுகின்ற ஓசையிலே ஓம் என்ற பாஷையிலே ஒட்டு மொத்தமாய் அடங்கி போச்சுது ஒட்டு மொத்தமாய் அடங்கி போச்சுது காட்டுகின்ற பாவனையில் காட்சி தரும் கந்தனையை கால்நடையாய் கண்டு வரலாற்றுது கால்நடையாய் கண்டு வரலாற்றுது கண்டு வந்த காட்சியினை கந்தன் அவன் மாற்றிதனை காண வந்த கண்கள் இங்கு கோடியே காண வந்த கண்கள் இங்கு கோடியே கொண்டு வந்த கோட்டையெல்லாம் கோலமயில் வாகனிடம் கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே நாடி வரும் நம்மளுக்கு நல்ல கதிதான் கொடுக்க நின்றபடி தண்டபாணி நிற்கவே நின்றபடி தண்டபாணி நிற்கவே பாடி வரும் பக்தர்களும் பாவிசைக்க நாவசைக்க பாலரிடம் பைந்தமிழை கற்கவே பாலரிடம் பைந்தமிழை கற்கவே கற்றவரும் மற்றவரும் முற்றவரும் மோதுவது கந்தன் அவன் நாரெழுத்து மந்திரம் கந்தன் அவன் நாரெழுத்து மந்திரம் அற்றவரும் அன்பொழுக ஆறுமுகம் பேரு சொல்ல அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம் அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம் சுந்தரத்து நாயகனை மந்திரத்து மாமணியை சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே மந்திரத்து மாமணியை மால்மருகன் நல்மணியை மண்டியிட சங்கடமும் இல்லையே மண்டியிட சங்கடமும் இல்லையே.
வேல் வேல். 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 வேல் வேல்.
கற்றவரும் மற்றவரும் முற்றவரும் மோதுவது கந்தன் அவன் ஆறெழுத்து மந்திரம்.
வேல் வேல்.
கந்தன் அவன் ஆறெழுத்து மந்திரம்.
வேல் வேல்.
அற்றவரும் அன்பொழுக ஆறுமுகம் பேரு சொல்ல அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம்.
வேல் வேல்.
அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம்.
வேல் வேல்.
அத்தனையும் அள்ளித்தரும் சுந்தரம்.
வேல் வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.